குமரியில் மீண்டும் மீண்டும் கனிமவள லாரிகளால் உயிர் பலிகள். கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை அருகே வில்லுகுறி சுங்கான்கடை பகுதியில் பாஜக பிரமுகர் தாணுமூர்த்தி என்பவர் தனது இருசக்கர வாகனத்தில் நேற்று நாகர்கோவில் சென்று கொண்டிருந்தார். அப்போது பின்னால் வேகமாக வந்த கனிம வளம் ஏற்றி செல்லும் டாரஸ் லாரி மோதியது. இந்த விபத்தில் படுகாயமடைந்த தாணுமூர்த்தி சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். கன்னியாகுமரி மாவட்டத்தில் தொடர்ந்து கனிமவள லாரிகள் மோதி விபத்து ஏற்பட்டு உயிரிழப்பு ஏற்பட்டு வருகிறது. எனவே கனிம வளங்களை ஏற்றி செல்லும் லாரிகளை குமரி மாவட்டம் வழியாக கேரளாவுக்கு கொண்டு செல்லப்படுவதை தடை செய்ய வேண்டும் என பொதுமக்கள் மற்றும் அரசியல் கட்சியினர்கள் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர்.